Doctor plus நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம வாழைக்காய், உருளைக்கிழங்கு, இல்லை சக்கரவள்ளி கிழங்குன்னு சொல்கிறோம். இந்த மாதிரி இருக்கவங்கள சுகர் பேஷண்ட்டு சாப்பிடக்கூடாதுங்கிறோம். அதாவது பூமிக்கு அடியில் உள்ள விளையிற கிழங்கெல்லாம் நம்ம சாப்பிட்டா சுகர் ஏறிடும் அப்படின்னு சொல்கிறோம். வாழைக்காய், உருளைக்கிழங்கெல்லாம் சாப்பிட்லாம். எப்படி மெத்தடில் சாப்பிட்ணும், எப்படி சாப்பிட்ணுன்னு இருக்குது. உருளைக்கிழங்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா தோலோட முந்தியெல்லாம் சாப்பிடுவாங்க. தோலோடு எப்படின்னா இட்லி கொப்பரையில் வேக வச்சு தோலோடு தான் கட் பண்ணி போட்டு வறுப்பாங்க, குழம்புல போடுவாங்க. இப்போ அப்படி கிடையாது, தோலையெல்லாம் சீவிட்டு நம்ம சாப்பிட்றோம். அதே போல் வாழைக்காய் எடுத்துட்டிங்கன்னா பஜ்ஜி போடுற வாழைக்காய் மாதிரி சாப்பிடக்கூடாது, எடுக்கக்கூடாது. பிஞ்சு வாழைக்காய் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக இருக்கும். அதை எடுத்து நல்லா வாணலில் போட்டு உப்பு போட்டு வறுத்து சாப்பிட்டீங்கன்னா துவர்ப்பு இருக்கும். அப்போ சுகர் பேஷண்ட்டு சாப்பிட்லாம். சக்கரவள்ளி கிழங்குல நார்ச்சத்து இருக்குது, அதனால் நீங்கள் சாப்பிட்லாம். சக்கரவள்ளி கிழங்கு சாப்பிடும்போது தாளிச்சும் சாப்பிட்லாம். பூண்டு, இஞ்சி, கடுகு, கருவேப்பிலையெல்லாம் போட்டு சக்கரவள்ளி இனிப்பாக இருக்கும். நாங்கள் முந்தியெல்லாம் இனிப்பாக இருக்கும், இப்போ வர்றது இனிப்பு கிடையாது, சாப்பிட்லாம். நார்ச்சத்து உள்ளது. இந்த ஐட்டங்களை நீங்கள் வந்து கிழங்கு ஐட்டம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்கன்னா நம்ம செய்கிற முறை ஆவியில் ஒன்று தோலோடு வேக வச்சு சாப்பிட்ணும் உருளைக்கிழங்கு, அப்படி இல்லைன்னா தோலோடு போடணும். இப்போ சில பேர் வந்து மட்டன் குழம்பு வைப்பாங்க. மட்டன் குழம்பு வைக்கும்போது உருளைக்கிழங்க கூட போடுவாங்க. எதுக்கு போடுறாங்கன்னு தெரியாது, ஆனால் உருளைக்கிழங்கு போடுவாங்க. மட்டனில் உள்ள உப்பை எடுக்கிறது தான் உருளைக்கிழங்குடைய வேலை. தோலோடு போடணும் கண்டிப்பாக. மட்டன் குழம்பு எல்லாம் வைக்கிறவங்க தோலோட உருளைக்கிழங்கு போட்டிங்கன்னா அதில் உள்ள உப்பெல்லாம் எடுத்துரும். நிறையா சில பேர் சொல்லுவாங்க கறி எதுக்கு சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னால் அதில் உள்ள உப்புனால சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. உருளைக்கிழங்கு போட்டிங்கன்னா முந்தைய காலத்தில் வந்து அது போடுவாங்க. இல்லாட்டி கோவை இலை, இல்லாட்டி கோவை தண்டு, அது ரெண்டையுமே உள்ள மட்டனில் போட்டு சமைப்பாங்க. சமைச்சா அதில் உள்ள கெட்டதை எடுத்துட்டு நன்மை கொடுக்கும். கோவை இலை, கோவை தண்டு இதெல்லாம் கோவைக்காய் இதெல்லாம் சாப்பிட்டா சுகர் வராது, பிபியை கரெக்ட் பண்ணுறது இதெல்லாம் வந்து இதனுடைய வேலை. எல்லா காயுமே சாப்பிடலாம். செய்கிற முறையில் செஞ்சு சாப்பிட்டோம்னா எது இதை சாப்பிடக்கூடாது அதை சாப்பிடக்கூடாதுன்னு கிடையாது. நம்ம வந்து அந்த உழைப்பு அதிகமாக இல்லாதனால அடிச்சு சொல்றாங்க இதை சாப்பிட அதை சாப்பிட. எல்லாத்துலேயுமே எல்லா காயிலுமே எல்லா சத்தும் இருக்குது. அதை வந்து நீங்கள் வந்து இப்படி முறைகளில் பயன்படுத்தி சாப்பிட்டோம்னா நமக்கு ஒன்றும் செய்யாது. கேஸ் இருக்கு உருளைக்கிழங்குல அப்படிங்கிறாங்க, தோலோடு போடுங்க, கேஸ்லாம் இருக்காது, அதெல்லாம் சும்மா. அதே போல் வாழைக்காய் நான் சொன்ன மாதிரி பிஞ்சு வாழைக்காய் எடுத்து தான் நீங்கள் சமைச்சு சாப்பிட்லாம். சுகர் பேஷண்ட் சாப்பிட்லாம். இப்போ வந்து அமாவாசை அன்னைக்கு வாழைக்காய் செய்யணும் அப்படின்னா அது பிஞ்சா இருக்கணும். முத்தி போனதை வாங்கிட்டு வந்து சாப்பிட்டோம்னா அதுக்குள்ள கெட்ட தன்மையை தான் நமக்கு செய்யும். அதனால நீங்க இது மாதிரி பார்த்து சாப்பிடும்போது, இது மாதிரி சமைச்சு சொல்ற மாதிரி சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா, நீங்க சமைச்சு சாப்பிட்டு பாருங்க. அது கூட பூண்டு இஞ்சி எல்லாமே சேர்க்கும்போது, பெருங்காயம் சேர்க்கும்போது நம்ம ஒன்றும் பண்ணாது. அதாவது அதனாலதான் மாசத்துல ஒரு நாள் அமாவாசை அப்ப இதை செஞ்சு சாப்பிடுங்க, வாழைக்காய் சேர்த்துக்குங்க, பூசணிக்காய் சேர்த்துங்கன்னு சொல்றது. அடிக்கடி சாப்பிட்டாலும் பனிக்காலத்துல நீர் இந்த வெண்பூசணிலாம் சாப்பிட்டா யூரின் அதிகமா போகும். அதனால அவங்க வந்து அந்த மாசத்துல ஒரு நாள் சாப்பிடுங்கன்னு சொல்றாங்க. டெய்லியும் நம்ம வந்து சுரக்காவும் இது மாதிரி பனிக்காலத்துல சாப்பிட்டுட்டே இருந்தா யூரின் அதிகமாகும். இது அதிகமா போகும்போது நமக்கு நோயோ அப்படின்னு நினைக்க வேண்டியது வரும். அதனாலதான் அமாவாசைக்கு தேர்ந்தெடுத்து வெண்பூசணி இதெல்லாம் சாப்பிடுங்கன்னு சொல்றாங்க. வாழைக்காய் செஞ்சு செய்யுங்க, அகத்திக்கீரை சாப்பிடுங்கன்னு சொல்றதெல்லாம் இது மாசத்துல ஒரு நாள் சாப்பிட்றதுக்கு தான் இப்படி சொல்லியிருக்காங்க. அந்த காய்கறிகளை இதுதான் இவ்வளவு முறைப்படி இப்படிதான் சாப்பிடணும்னு இருக்கு. இது மாதிரி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு எதுவுமே ஒதுக்க தேவையில்லை, சாப்பிட்டுட்டு நல்லபடியா இருக்கலாம். இது கேஸு, இதை சாப்பிடாம இருக்குமேன்னு நம்ம ஏங்கிக்கிட்டு இருக்க தேவையில்லை. முறைப்படி சாப்பிட்டு நல்ல நம்ம உடம்ப பார்த்துக்கலாம். நல்லா இருங்க. Doctor plus நேயர்களுக்கு நன்றி.